கங்கையில் புனித நீராடினார் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத். பிப்ரவரி 26 வரை 45 நாட்கள் நடக்கிறது. இதில் 45 கோடிக்கும் அதிகமான மக்கள் கங்கை நதியில் புனித நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Maha கும்பமேளா 144 ஆண்டுகளில் அரிய நிகழ்வு. பக்தர்கள் குவிகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா கோலாகலமாக ஜனவரி 13ஆம் தேதி துவங்கியது. வழக்கமாக கும்பமேளா என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடப்பது. ஆனால் இந்த மாதம் ஜனவரி 13, 2025 நடந்து கொண்டிருக்கிற கும்பமேளா 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. உலகில் பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்களும் துறவிகளும் மகா கும்பமேளா தினத்தில் கங்கையில் புனித நீராடி வருகின்றனர். கங்கை, யமுனை, சரஸ்வதி என மூன்று நதிகள் சங்கமிக்கும் பிரயாக்ராஜ் என அழைக்கப்படும் திரிவேணி சங்கமத்தில் நீராடி வருகின்றனர். அவ்வாறு நீராடுவதால் இப்பிறவியின் பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மகா கும்பமேளா எத்தனை நாள் நடக்கும்? 26 வரை 45 நாட்கள் நடக்கும். மகா கும்பமேளாவில் 45 கோடிக்கும் அதிகமான மக்கள் கங்கை நதியின் புனித நீராடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வழக்கமாக இந்தியாவின் பிரயாக்ராஜ், ஹரித்துவார், உஜ்ஜைன், நாசிக் போன்ற 4 புனித இடங்களில் மகா கும்பமேளா நடைபெறும்.